ஸோ மிதுனம் இவங்களுக்கான கார்ட்ஸ். மிதுனம் இந்த மே மாதம் இவங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா நல்ல வாய்ப்புகள் வரும்போது இவங்களுடைய ஒரு அவசரத்தன்மை வந்து அதை ஸ்பாயில் பண்றதுக்கும் ரெடியா இருக்கும். ஸோ அதனால ரொம்ப விட்டு கொடுத்து போகணும், நிதானமா இருக்கணும். அண்ட் இந்த மாதம் அவங்களுக்கு ஒரு கொலாபரேஷன் வரும். ஒரு சில கொலாபரேஷன், அது பண ரீதியா பொருள் ரீதியா கொலாபரேஷன் வரும். ஆல்ரெடி வேலை ரீதியா ஏதோ ஒரு கொலாபரேஷன்ல இருக்காங்கன்னா அது இந்த மாதம் பெஸ்டா இருக்கும். ஸோ இவங்க ஏதோ ஒரு ப்ராஜெக்டோ ஏதோ ஒரு விஷயமோ பண்ண போயிட்டு அந்த சக்சஸ் அந்த சக்சஸ்க்காக இவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு வந்து வரும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அதனால எது பண்ணாலும் நிதானமா பண்ணணும், யோசிச்சு பண்ணணும். நல்லா யோசிச்சுட்டு பண்ணலாம். ஸோ செஞ்சதுக்கு அப்புறம் யோசிக்கிறது அது தப்பாயிடும். அதனால ரொம்ப பொறுமையை கடைபிடிக்கணும். ஃபேமிலிலையும் சரி, வேலை செய்யற இடங்களையும் சரி, விட்டு கொடுத்து போகிறது இவங்களுக்கு நல்ல ஒரு அவுட்கம்ஸை கொடுக்கும்.
நிச்சயமா. இவங்க வந்து தவிர்க்கணும்னா என்னென்ன விஷயங்களை தவிர்க்கணும்?
அதான் அவசரப்பட்டு முடிவு எடுக்கிறது தவிர்க்கணும். ஸோ இப்போ ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படின்ற கட்டாயத்துல யோசிக்காம எதுவும் முடிவு எடுக்கக்கூடாது. ஒண்ணுக்கு ரெண்டு தடவை ரீகன்சிடர் பண்ணிட்டு அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் முடிவு எடுக்கணுமே தவிர உடனே ஒரு விஷயத்துக்காக முடிவு எடுக்கக்கூடாது. அது ரொம்ப வந்து கான்சியஸா இருக்கணும்.
நிச்சயமா. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வந்த கார்டுல ஒரு கார்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஒருத்தர் மரத்துக்கு கீழே, அதாவது மரத்தடியில தலை கீழா நின்னு இருக்கிற மாதிரியான ஒரு கார்டு. இது மூலமா பிரபஞ்சம் ஏதாவது சூட்சுமமா செய்தியை சொல்ல விரும்புதா?